மதுரை பாண்டி கோவில் முனீஸ்வரர் ஒரு பாண்டிய மன்னன் என்றால் உங்களால நம்ப முடியுதா? இருநூறு வருடத்திற்கு முன்னாடி பெரியசாமி வள்ளியம்மாள் அப்படி என்கின்ற தம்பதி காட்டுப்பாதை வழியாக மதுரைக்கு வருகிறார்கள். இப்போது மதுரையில் இருக்கின்ற மேலமடை, மாட்டுத்தாவணி இந்த பகுதியெல்லாம் ஒரு காலத்தில் பயங்கரமான காடாக இருந்தது. அந்த பகுதிக்கு வந்ததும் தங்களுடைய பயணக்களைப்பு தீர்வதற்காக ஒரு மரத்திற்கு அடியில் படுத்து உறங்குகிறார்கள். அப்பொழுது வள்ளியம்மாளுடைய கனவில் பத்மாசனம் போட்டு ஜடாமுடி தரித்த முனிவர் ஒருவர் தோன்றுகிறார். என்னண்ணே, நான் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்தபோது ஆட்சி செய்து கொண்டிருந்தவன். சரியாக விசாரிக்காமல் கோவலனை தண்டனைக்கு ஆளாக்கியதும் நானே. அதனால்தான் அநீதி என்று தெரிந்த கணத்தில் பொறுக்காமல் அந்த நொடியிலேயே என் உயிரை விட்டேன். நான் மாண்டு சிவலோகம் போன போது சிவபெருமான், நீ பாவம் செய்தாய், ஆனால் அதை அறிந்து வருந்திய கணத்திலேயே உயிர் விட்டாய். எனவே நீ மீண்டும் பூமி சென்று பிறந்து வாழ்ந்து பின் சிவலோகம் வருவாயாக என்று கூறினார்.